ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். நம்ம வளர்க்குற செடிகளுக்கு பார்த்து பார்த்து ஃபெர்டிலைசர் கொடுப்போம், நல்ல பராமரிப்பு கொடுப்போம். அப்போல்லாம் இல்லாத ஒரு வளர்ச்சி இந்த மழை காலத்தில் செடிகளுக்கு இருக்கும். செடிகள்லாம் பச்சை பசேல்னு இருக்கும், பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். அதே இந்த மழை தொடர் மழையாக பெய்யும் போது காற்றும் சேர்ந்து வீசும்போது செடிகளுக்கு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும். அந்த பாதிப்புகள் தான் என்னென்னு இப்போ பார்க்க போகலாம். முதல்ல நம்ம கைப்பிடி சுவர்கள் மேலே வச்சு செடி வளர்க்குறத முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்திடணும். வெளியிருந்து பார்க்க அழகாக இருக்குங்கிற காரணத்துக்காக இப்போ கூட நம்ம நிறைய இடங்கள்ல பார்க்குறோம், கைப்பிடி சுவர்கள் மேலே செடி வளர்க்குறாங்க. பலத்த காற்று வீசுகிற நேரங்களில் அந்த செடிகளை காற்று தள்ளி போட்டுரும், அது மற்றவங்களுக்கும் ஆபத்தாக முடிஞ்சிடும். அதனால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு பாதுகாப்பாக தான் செடிகள் வளர்க்கணும். அடுத்தது நம்ம பாதுகாப்பை பற்றி பார்க்கலாம். மாடியில் தொடர்ந்து மழை பெய்துக்கிட்டு இருக்கும்போது தொட்டிகள்ல இருந்து மண்ணெல்லாம் வெளியேறி இருக்கும். அதாவது தெரிச்சு தெரிச்சும் கீழே விழும். அப்புறமா தொட்டியோட ஹோல்ஸ் வழியையும் அந்த மண்புழுக்கள் மண்ணை வெளியேற்றி இருக்கும். காஞ்ச இலைகளும் விழுந்து கிடந்து அந்த மழை தண்ணியில் ஊறி எல்லாமே கொஞ்சம் வலுவலுன்னு ஆயிருக்கும். மொத்தத்தில் தரையே கொஞ்சம் சறுக்கிற மாதிரி இருக்கும். இப்படிப்பட்ட நேரங்களில் நம்ம மாடிக்கு பார்த்து தான் போகணும். கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்தால் கூட நம்ம வழுக்கி விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மழை தண்ணியில் மிதிக்கும் போது அது நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஒத்துக்கிடாது. காலில் ஒரு அலர்ஜி மாதிரி ஏற்படும். அதை சேத்து புண்ணுன்னே சொல்லுவாங்க, தண்ணி கடி புண்ணுன்னே சொல்லுவாங்க. அதை போக்குறதுக்கு ஒரு ஈஸியான வைத்தியம் இருக்குது. கடுக்காய் பொடி இருக்குல்ல, அது நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கிடணும். அது முழுசாக கடுக்காய் மாதிரி கூட கிடைக்குது. அந்த பொடியை தேங்காய் எண்ணெயில் கலந்து அந்த சேத்து புண்ணு இருக்கிற இடத்துல டெய்லி ராத்திரி படுக்கும்போது பூசி வச்சிட்டோன்னா அது கிட்டத்தட்ட வரவே வராது. வர்றதுக்கு முன்னாடியே நம்ம பூசி வச்சிட்டோம்னா நம்ம மழை தண்ணியில் கால் பட்டால் கூட நம்ம காலுக்கு எதுவுமே ஆகாது. அடுத்தது செடிகளை எப்படி பாதுகாக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு செடியை நடவு பண்ணும் போதே நம்ம குச்சி நடவு பண்ணி கட்டி தான் வளர்க்கணும். காற்றுல ஆடிக்கிட்டே இருந்ததுன்னா அந்த செடி வேர் விட முடியாது. மண்ணில் ஸ்ட்ராங்காக வேர் விடணும்னா கண்டிப்பாக நம்ம குச்சி நடவு பண்ணி கட்டணும். பலத்த காற்று வீசுகிற மாதிரி நேரங்களில் செடியை தள்ளி போட்டுறோம். அப்படி விழும்போது செடி நொடிச்சு கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கண்டிப்பாக குச்சி நடவு பண்ணுறது நல்லது. குச்சி நடவு பண்ணாததால் இந்த வெண்டை செடி சாஞ்சு கிடக்கிறத பாருங்கள். கத்தரி செடி, தக்காளி செடி மாதிரியான செடிகள்லாம் நல்லா காய்ச்சிருக்கும் போது வெயிட் தாங்காமல் நிற்கும். ஒரு சின்ன காற்று வீசினா கூட சாஞ்சி விழுந்துடும், முறிஞ்சியும் போகும். அதனால் கண்டிப்பாக நம்ம குச்சி நடவு பண்ணி கட்டணும். தக்காளி செடிகளுக்கெல்லாம் இந்த மாதிரி பந்தல் போட்டு வச்சா இன்னும் பாதுகாப்பாக நல்லா வளரும். உங்கள் கார்டன்லேயும் இதை நீங்கள் செய்யுங்க.
மழை பெய்கிற நேரங்களில் அடிக்கடி மாடிக்கு வந்து தொட்டிகளை கவனிக்கணும். எந்த தொட்டிலையாவது தண்ணி தேங்குதான்னு பார்க்கணும். ஒருவேளை தேங்கி இருந்ததுன்னா மழை விட்ட உடனே அந்த தண்ணியெல்லாம் சாய்ச்சி வெளியேற்றணும். வெளியேற்றிட்டு அந்த தொட்டிக்கு ஹோல்ஸ் எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்க்கணும். முடிஞ்சால் ரீபாட் பண்ணுறதுனாலும் ரீபாட் பண்ணலாம். எப்போவுமே தொட்டி மண்ணை நம்ம நல்லா கிளறி லூஸாக வச்சுருக்கணும். அப்போ தான் தொடர்ந்து மழை பெய்தால் கூட அந்த தண்ணி ஈஸியாக வெளியேறும். மழை நேரத்தில் செடிகளுக்கு தேவையில்லாத கிளைகளெல்லாம் கட் பண்ணி வைக்கணும். அதே போல் தரையையும் நல்லா பெருக்கி க்ளீனாக வைக்கணும். இந்த தண்ணி போகிற ஹோல் அடைக்காமல் இந்த மாதிரி நல்லா தண்ணி போகுதான்னு அடிக்கடி கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும். தண்ணி தேங்கிச்சுன்னா நம்ம தரை பாதிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. மழை நேரத்தில் இதை மட்டும் நல்லா கவனிக்கணும். அடுத்தது இந்த மாதிரி காஞ்ச சருகுகளை கொண்டு மல்ச்சிங் பண்ணி விடுறப்போ தொட்டி மண் தெரித்து வெளியேறாமல் தடுக்கப்படுது. அதனால் வெயில் நேரம்னாலும் சரி மழை நேரம்னாலும் சரி மல்ச்சிங் கண்டிப்பாக பண்ணி விடணும். மழை காலத்தில் செடிகளை எப்படி பாதுகாப்பாக வளர்க்குறதுன்னு நான் எனக்கு தெரிஞ்ச குறிப்புகளை சொல்லியிருக்கேன். உங்களுக்கும் பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.